மதுரையில் தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் கொடியேற்றி கேக் வெட்டி கொண்டாட்டம். கட்சி கொடியை நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு வழங்கினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியை அக்கட்சியின் தலைவர் விஜய் இன்று சென்னை பனையூரில் உள்ள தலைமை செயலகத்தில் கட்சி கொடி மற்றும் கட்சி பாடலை இன்று காலை அறிமுகப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து மதுரை செல்லூர் 60 ரோட்டில் அமைந்துள்ள மதுரை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக கட்சி அலுவலகத்தில் மாவட்ட பொறுப்பாளர் சந்துரு, சிராஜ்தீன் ஆகியோர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அக்கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் கட்சி கொடி உருவம் பொறித்த 20 கிலோ எடையுள்ள கேக் வெட்டி கொண்டாடினர். பின்னர் அனைத்து பகுதிகளில் இருந்து வந்திருந்த நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு கட்சி கொடி மற்றும் கட்சி காலண்டர்கள் வழங்கப்பட்டது.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று சென்னையில் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி ரசிகர்களிடமும் மக்களிடமும் உரையாற்றினார். அதைத் தொடர்ந்து மதுரையில் முதல் முறையாக கட்சி அலுவலகத்தில் கட்சி தொண்டர்கள் அனைவரும் வருகை தந்தனர். கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் உரையாற்றுவார்கள். சார், இப்ப சென்னையில கட்சி கொடி ஏத்துறாரு, மதுரையில முதல் முறையா நீங்க ஏத்துறீங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா பார்க்குறோம் சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பார்க்குறோம். நாங்கள் காலையில் அந்த ஃபங்க்ஷனில் தான் இருந்தோம். வந்த கையோட இங்கே எங்கள் கட்சி ஆஃபீஸு அண்ணன் தங்கப்பாண்டி அவர்கள் கட்சி ஆஃபீஸில் நாங்கள் கொடியேற்றி இந்த மாதிரி பேஜ் எல்லாமே ரெடி பண்ணி ஒரு 10 கிலோ கேக் வெட்டி இது கொண்டாடி இருக்கோம். இந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பான நாளாக நாங்கள் பார்க்குறோம் சார். எல்லாத்துக்குமே இந்த நாளுக்காண்டி தான் வெயிட் பண்ணோம். இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப முக்கியமான நாள் சார்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவு இளைஞரிடம் அமோகமாக வரவேற்பு இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இளைஞர்கள் மட்டும் இல்லை, அனைத்து தரப்பு ஆதரவும் ரொம்ப அருமையாகவே இருக்கு. எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போட தான் இருக்காங்க சார். எல்லா தரப்பு மக்களுமே ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க சார். கண்டிப்பாக 2026 தலைவர் சிஎம் ஆவார் சார்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஸ்டைல் பிளெக்ஸ் சந்துரு அவர்கள் இளைஞர் ஆதரவு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவு தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கிறது என்று கூறுகிறார். தொடர்ந்து இவர்கள் செயல்பாடுகளிலிருந்து வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.